என் மகனே கரண்ட் இல்லாம நீ இப்படி போயிட்டியாடா
பின்னாடி நிக்கிற ஆளுக்கு சிரிக்காதே கவலையா இருங்க பின்னாடி நிக்கிற ஆள் சிரிக்காத.
நீ எப்ப வருவ? உன்னால நாங்கள் ஏங்கிட்டு இருக்கோமே நினைச்சு நினைச்சு. கரண்டே நீ வருவியா இல்ல வர மாட்டியா? கவர்மெண்டே உனக்கு கண்ணு தெரியுதா? எங்களை எங்கள் ஏழையில தெரியுதா உங்களுக்கு?
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். மின் வாரியத்தை கண்டிக்கின்றோம். மின் வாரியத்தை கண்டிக்கின்றோம் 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 கண்டி வரும் மின் வெட்டை தொடர்ந்து வரும் மின் வெட்டை ரெண்டு மாத காலமாக ரெண்டு மாத காலமாக தொடர்ந்து வரும் மின் வெட்டை தொடர்ந்து வரும் மின் வெட்டை சரி செய்ய மறந்த சரி செய்ய மறந்த சரி செய்ய மறந்த மின் வாரியத்தை கண்டிக்கின்றோம். மின் வாரியத்தை கண்டிக்கின்றோம். புறக்கணிக்காதே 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 புறக்கணிக்காதே. தண்ணீர் ஊற்று கிராமத்தை தண்ணீர் ஊற்று கிராமத்தை தண்ணீர் ஊற்று கிராமத்தை தண்ணீர் ஊற்று கிராமத்தை புறக்கணிக்காதே. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். மின்வாரியத்தை கண்டிக்கின்றோம். மின்வாரியத்தை கண்டிக்கின்றோம். ரெண்டு மாத காலமாக ரெண்டு மாத காலமாக ரெண்டு மாத காலமாக ரெண்டு மாத காலமாக தொடர்ந்து வரும் மின் உள்ள வாங்க சார், உள்ள. வாரியத்தை கண்டிக்கின்றோம். மின்வாரியத்தை கண்டிக்கின்றோம்.
நான் இந்த வீடியோ கொஞ்சம் அனுப்பிவிடுறேன் உங்களுக்கு இப்ப.
புறக்கணிக்காதே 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 புறக்கணிக்காதே. தண்ணீர் ஊற்று கிராமத்தை தண்ணீர் ஊற்று கிராமத்தை மின்வாரியமே புறக்கணிக்காதே. எடுத்து சொல்லியும் மின்துறை காதில் விழவில்லையா? மின்துறை காதில் விழவில்லையா? எங்கள் கிராமம் ஒதுக்கப்பட்டதா? எங்கள் கிராமம் ஒதுக்கப்பட்டதா? எங்கள் கிராமம் ஒதுக்கப்பட்டதா? எங்கள் கிராமம் ஒதுக்கப்பட்டதா? கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். மின்வாரியத்தை கண்டிக்கின்றோம். மின்வாரியத்தை கண்டிக்கின்றோம். மின்வாரியத்தை கண்டிக்கின்றோம். மின்வாரியத்தை கண்டிக்கின்றோம். ரெண்டு மாத காலமாக ரெண்டு மாத காலமாக ரெண்டு மாத.
காலமாக ரெண்டு மாத காலமாக தொடர்ந்து வரும் மின்வெட்டை தொடர்ந்து வரும் மின்வெட்டை தொடர்ந்து வரும் மின்வெட்டை தொடர்ந்து வரும் மின்வெட்டை சரி செய்ய மறுக்கும் புறக்கணிக்காதே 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 புறக்கணிக்காதே. எத்தனை முறை எடுத்து சொல்லியும் எத்தனை முறை எடுத்து சொல்லியும் எத்தனை முறை எடுத்து சொல்லியும் எத்தனை முறை எடுத்து சொல்லியும் மின்துறை காதில் விழவில்லையா? மின்துறை காதில் விழவில்லையா? எங்கள் கிராமம் ஒதுக்கப்பட்டதா?